மக்கள் வெதர்மேன் வானிலை அறிக்கை. குறிப்பாக சொல்லணும்னா நேற்று இரவே கரையை கடந்து விட்டது. காற்றழுத்த தாழ்வு பகுதி கடந்து குறிப்பாக பெரிய அளவு மழை கொடுக்கவில்லை. சென்னை, குறிப்பாக வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டம், அந்த சென்னையை ஒட்டிய வட சென்னையை ஒட்டிய பகுதியில் மட்டும் அதீத கனமழை பெய்துள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். மிச்சப்படி பெரும்பாலான மாவட்டங்களில் ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழையான அளவுக்கு தான் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இது கரையை கடந்து விட்டது என்பதையும் அதிகாரப்பூர்வமாக இன்று இன்று மதியத்துக்குள் இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இதன் காரணமாக மழை அளவுகளை பொறுத்தவரை பார்த்தா சென்னையில் கத்திவாக்கத்தில் குறிப்பாக சொல்லணும்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் பக்கம் மழைப்பொழிவு வந்திருக்கு. எண்ணூரில் இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே, அதாவது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்லேருந்து இருபத்தி மூணு சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டான மழை அளவுகள் சரியாக கிடைக்கவில்லை. ஒவ்வொரு மழை அளவுகளும் மாற்றி மாற்றி அமைஞ்சு இருக்குது என்பதும் தெரிவித்துக்கு. அப்புறம் விம்கோ நகரில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா இருபது சென்டிமீட்டர் பக்கம் பெஞ்சிருக்கு, அதீத கனமழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக கத்திவாக்கம், எண்ணூர், விம்கோ நகர் மற்றும் மணலியில் வந்து இருபத்தி மூணு சென்டிமீட்டர் அதீத கனமழையானது பெய்து இருக்குது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக அதாவது சென்னையிலே அரியலூர்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து பன்னெண்டு சென்டிமீட்டரும், அப்புறம் கடப்பாக்கத்தில் வந்து பாஞ்சு சென்டிமீட்டரும், கதிர்வேடில் வந்து ஆறு சென்டிமீட்டரும், புழலில் ஆறு சென்டிமீட்டரும், மாதவரத்தில் ஆறு சென்டிமீட்டரும், தண்டையார்பேட்டையில் ஐந்து சென்டிமீட்டரும், புழல் ஏரி பக்கத்தில் மறுபடியும் ஆறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது பெய்துள்ளது. மஞ்சப்பாக்கத்தில் ஆறு சென்டிமீட்டர், சாத்தியங்காடு பகுதியில் பதினோரு சென்டிமீட்டர் மற்றும் திருவொற்றியூரில் ஒன்பது சென்டிமீட்டர் மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சென்னையிலே பத்து சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டரும் பதிவாகியுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியிலே ஏழு சென்டிமீட்ரு, அதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பகுதியில் ஏழு சென்டிமீட்டர், கீ கீழனூரில் அஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் மாத்தூரில் ஏழு சென்டிமீட்டர் ஆனது மழைப்பொழிவானது பெய்துள்ளது. நேற்று இரவு பெய்த மழையின் அளவுகளை என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றும் விரு அதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக பார்க்கணும்னா திருவாரூர் மாவட்டம் தலையாமங்கலத்தில் நாலு சென்டிமீட்டர், மேலவாசத்தில் அஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் ஆலங்குடியில் மூணு சென்டிமீட்டர், நீடாமங்கலத்தில் மூணு சென்டிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் புத்தூருங்கிற பகுதியில் வந்து ஐந்து சென்டிமீட்டர், புத்தம்பூரில் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் திருச்சி அந்த குறிப்பாக வையம்பட்டி அந்த மணப்பாறை ஒட்டிய பகுதியில் அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் அந்த பகுதியில் மூணு சென்டிமீட்ரு, மேலப்புலியூரில் நாலு சென்டிமீட்ரு மற்றும் அம்மாபாளையத்தில் மூணு சென்டிமீட்ரு, பூலாம்படியில் ஐந்து சென்டிமீட்டர், வேப்பந்தட்டையில் நாலு சென்டிமீட்டர் ஆனது மழைக்கழிவாகியுள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டத்தில் கடையூரில், அதாவது கடை பகுதியில் அஞ்சு சென்டிமீட்ரு, நல்லூரில் ரெண்டு சென்டிமீட்ரு, தோகமலையில் மூணு சென்டிமீட்ரு படிப்படியாக அந்த இடத்துலையே மழைப்பொழிவானது பெய்துள்ளது. பாலை விடுதியில் அஞ்சு சென்டிமீட்டர், காளியாம் பட்டியில் மூணு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானதுள்ளது. மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த செந்துறை, குறிப்பாக அந்த நத்தம், அதற்கு அடுத்தபடியாக சொன்ன அந்த துவரங்குறிச்சி அந்த சுற்று வட்டார பகுதியில் கொஞ்சம் பரவலாகவே அஞ்சு சென்டிமீட்டர் பக்கம் வந்திருக்கு. செந்துறையில் ஆறு சென்டிமீட்டர். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லணும்னா நேற்று ஒட்டன்சத்திரம் நம்ம கனமழை எச்சரிக்கை குரூப்லேயே சொல்லியிருந்தோம். அதேமாரி ஒட்டன்சத்திரத்தில் ஒம்பது சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அது சுற்றி உள்ள பகுதியில் மூணு நாலு சென்டிமீட்டருக்கு பதிவாகியுள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கொடைக்கானல் பகுதியில் அதன் ஒட்டிய பகுதி அந்த பூண்டி பகுதின்னு சொல்லுவாங்க, அங்கே மூணு சென்டிமீட்டர், அது சுற்று வட்டாரத்தில் மூணு சென்டிமீட்டர். மற்றும் தேனி மாவட்டம் பு புதுக்கோட்டைன்னு ஒரு பகுதி இருக்குது, அங்கே நாலு சென்டிமீட்ரு, வருசநாட்டில் ரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் தென்காசி நாராயணபுரத்தில் மூணு சென்டிமீட்டர், குடவூரில் வந்து ஏழு சென்டிமீட்டர், கிரிவலம் வந்த நல்லூர் பகுதியில் வந்து ரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் சேலம் மாவட்டம் வெள்ளக்கடை பகுதியில் ரெண்டு சென்டிமீட்ரு, மல்லிகை கரை வந்து ரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் வெப்படையில் மூணு சென்டிமீட்டர், வீரனூரில் ரெண்டு சென்டிமீட்டர், நடுவலூரில் ரெண்டு சென்டிமீட்டர் இப்படி மழைப்பொழிவானது பெய்துள்ளது. இதில் பெரும்பாலான இடத்துங்க இடங்களில் அது பெரும்பாலான மாவட்டங்களில் மிதமான மழையானது பெய்துள்ளது. ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர் கீழே நிறைய மாவட்டங்கள் இருக்குது. அது வாசிச்சா ரொம்ப நேரம் நீடிக்கும்னு சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். குறிப்பாக வரக்கூடிய இன்றைய நாட்களில் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் இருக்குது. மதியத்து அப்டேட்டில் அறிவிக்கிறேன். இப்போதைக்கு தற்போதைய நிலவரம் என்னென்னா, காலை நேரத்தில் வெயில் தாக்கம் சற்று உயர்ந்து காணப்படும். இதன் காரணமாக மாலை இரவு நேரத்தில் வெப்பசலன இடிமழை உருவாகும். இது வெப்பசலன இடிமழை குறைஞ்சபட்சம் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரு காற்று நிகழ்வு சந்திப்பு ஏற்பட்டு அதிகபட்சமாக மழையானது மிக கனமழை வரைக்கும் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது நம்மளுக்கு வெயில் தான் தேவை என்பதையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். குளிரை குறைக்க வெயில் வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.